ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம Muthupettai fun YouTube சேனலில் இப்போ தான் முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் மாதிரி பட்டன் நிற்காத அமைச்சிருங்க. அப்போ நம்ம வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். அப்புறம் நம்ம இப்போ கமாண்ட் ஆஃப் the டே பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தயவு செய்து ரெகுலராக வீடியோ போடுங்க. உங்கள் வீடியோ பார்க்காம எங்கள் வீட்டு பிள்ளைங்க தூங்க மாட்டேங்குது அப்படின்னு போட்டிருந்தீங்க. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வீடியோ போடுறதுக்குள்ள நமக்கு தூக்கம் வந்துடுது, நம்ம தூங்கி போடுறோம். அதான் ஒரு ஆள் தூங்கினா சரிதான். இது இன்னொரு முக்கியமான செய்தி, நம்ம mami in nadagam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதிலே நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் க இதில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா.
நம்ம இவ்வளவு யாருக்கும் சொல்லாம நடையா நடந்து வாக்கிங் போய் நம்ம சுகரை குறைச்சு இளமைக்கு திரும்பிடணும்.
ஆமாம் ஜெயின்சா, எதுக்கு என்னை கூப்பிட்டு காலையில எப்படி நடந்துட்டு தெரியுதே? நான் எங்கே போகிறோம் நம்ம?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மாதான் வீட்டில் நெத்திர கொண்டு கிடந்தில்ல, அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன். இப்படி போகலாம், ஏதாவது கடை கடை இருந்தால் உனக்கு தீனி வாங்கி தரலான்ட்டு. ஒரு கடையையும் காணமே.
நீ கடை உள்ள பக்கம் போனா கூட கடை வரும், காட்டுக்குள்ள போனா எப்படி கடை வரும்? இல்லையே, நீ ஏதோ பிளான் பண்ணி வர மாதிரி தெரியுது ஜெயின்சா.
கண்டுபிடிச்சிட்டானா? அது ஒன்றும் இல்லைடா, சுகர் கூடி போச்சு, அதான் டாக்டர் நடக்க சொன்னாரு. நான் மட்டும் நடந்தா நாய் குலைச்சிக்கிட்டும் துரத்துக்கிட்டும் அலையுது. அதான் உன்னைய கூட்டிக்கிட்டு வந்தேன். நாய்க்கு வந்தா கல்லை விட்டு எரிஞ்சிடறேன்.
ஓ, பாடி கிடக்காத நம்மளை கூட்டு வந்துக்கிறா ஜெயின்சா. பாத்துக்க, பத்து ரூபாய்க்கு தீனி வாங்கி கொடு, இல்லைன்னா நாய் வந்துடும், நான் பாட்டுக்கு ஓடி வந்துட்டு இருந்து அப்புறம் உடனே கடிச்சு வச்சிருவேன். என்னங்கிறத முடிவு பண்ணிக்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வா பேசாம அல்லாண்டு.
ஜெயின்சா ஜெயின்சா எனக்கு முட்டாயெல்லாம் வேணாம் ஜெயின்சா, எனக்கு வெடி வாங்கி தர்றியா ப்ளீஸ்?
வெடியெல்லாம் வாங்கி தர இயலாது, காசை போட்டு கறியாக்குறதுக்கு. போ பேசாம.
எத்தனை காலத்துக்கு தான் ஜெயின்சா இதே சொல்லுவியே, காசு கரியா போகுது கரியா போகுதுன்ட்டு. ஒரு தடவை புகையா போகுது நெருப்பா போகுதுன்னு சொல்லுங்களேன். கரியா போகுது கரியா போகுதுன்னு எங்க கரியா போகுது? கொளுத்துனா முதல்ல நெருப்பும் புகையும் தானே வருது. சும்மா ஏன் ஜெயின்சா, வா ஜெயின்சா, காசு தரலன்னா அப்புறம் இருக்கு, பார்த்துக்கிட்டே இரு என்ன பண்றேன்ட்டு.
ஓஹோ, மிரட்டுறி எல்லாம் தம்பி, நயா பைசா கிடையாது என்னட்ட. போதான் வீடு வந்துருச்சேன். நம்ம நாய் துரத்துனாலும் நான் வந்துடுவேன்.
நாளைக்கு என்னை எழுப்பி பாரு, அவ்வளோதான். உன்னை கண்ணை குத்தி போடுவேன். எந்திரிச்சதோட ரெண்டு விரலையும் கண்ணுக்குள்ள விட்டுருவேன். எதுக்கு நான் எழுப்புறா? ம், தூக்கம் வருது எனக்கு. வா, காசு தர மாட்டா, ஒன்றும் தர மாட்டா ஜெயின்சா. காசை தர மாட்டேங்கன்னா இரு.
அல்லாவே கழிச்சு விட்டுட்டு ஓடுறானே, நாயில குலைக்குது, வந்துக்கிட்டு கடிச்சு விட போகுதே. இந்தடா நில்லுடா வர்றேன்.
நீ உன் பல்ல மட்டும் முடியாது, அப்படியே வச்சுக்கிட்டு வா, நாய் ஒன்றை பார்த்து ஓடிடும். சங்கு சக்கரம் காசை தர மாட்டேங்கிறா. இந்த அரபியப்பா மற்ற நாள்லாம் சும்மா தான் வீட்லயே கிடப்பாரு. நம்ம தேடி வரப்ப வீட்டில் வைக்க மாட்டாரு. வந்தாட்டா நூறுரூவா வாங்கிட்டு போய் இப்போ வெடியை வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா ஆளை காணமே. எங்கடா அம்மம்மாவை கூட்டிகிட்டு போனா வாக்கிங் போறதுக்கு? எங்க நீ மட்டும் வந்துக்கிறா, அவ்வளோ ஆளை காணோம். என்ன மணி தலையில தெரியுறா? நானே நான் கடவுள் ஆரியா மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்பதான் வந்துட்டு ஜெயின்சா காணோம், இதை காணுட்டு. எல்லாம் பெரிய மனுஷன் சின்ன பிள்ளை கூட்டிட்டு போனா சின்ன பிள்ளை தான் காணோம்னு தேடுவாங்க. நீ பெரிய மனுஷன் தேடுறா. வருவா வருவாங்க ஜெயின்சா தானே, வரும் வரும். ஓகே கேள்வி கூட நடக்க முடியுமா? நான்லாம் யங் பாய், வேகமா வந்துட்டேன். கழிச்ச குடல் இறக்கிற போது நேரா இல்லடா. அப்புறம் நூறுரூவா தர்றியா வெடி வாங்க? தருவாங்க உனக்கு வெடி வாங்குறதுக்கு நூறுரூவா இரநூறுவா. இரு, உன் வாப்பா வரட்டு சொல்லி போறேன். அவங்களோட சேர்த்து உனக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கூட்டிட்டு போக சொல்லிடுறேன். அங்க போய் பல்தியாவோட வேலை பாரு, குறவ நாட்டம். அவன் உள்ளூருக்குள்ள உள்ள வாப்பாக்கே பயப்பட மாட்டேங்கிறான். நான் வெளிநாட்டுல வாப்பாக்கு பயந்துக்கிட்டே இருக்கேன் எப்ப பார்த்தாலும். போமா, போய் காசு எடுத்துட்டு வாமா.
ரசிதா விட்டு வாசல்ல யாரும் ஈக்காம ஈக்கணும், நம்ம அப்படியே நைஸா ஓடிடணும். எவ்வளோ இருந்தாலும்னாக்கா அப்புறம் நம்ம எங்க போயிட்டு வர்றோம் எதுக்கு போயிட்டு வர்றோம்னு கேட்பாளுவோம். அதெல்லாம் இந்த பக்கிரிச்சு உச்சி குடும்பி ஈக்க கூடாதுமா.
ஒரு கொரட்டை சத்தம் ஒன்று கேட்குது. ஏழு மணிக்கு மூலமா அப்படி கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்குறா சந்திரனிப்பா. எத்தனை மணிக்கு எந்திரிப்பா, எத்தனை மணிக்கு குளிப்பான்னு தெரியலையே. அல்லாவே செக்கட்டவங்கள வாசல்ல உட்காந்துக்கிறா. இப்படி ஓடிட வேண்டியதான் நைஸா கண்டுக்கிறாத மாதிரியே.
எங்க சந்திரனிப்பா அப்படியே ஆள் இருக்கிறது பாப்பா, கண்ணு தெரியாத மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறா. என்னன்னு தெரியலையே, எங்க போயிட்டு வர்றான்னு தெரியல. காலையிலேயே அது நைஸா ஓடுறாங்களேங்க, களவெடுத்துக்கிட்டு வர்றாப்புல. கூப்பிட்டு பாப்பா.
நம்மளுக்கு தான் அந்த செய்கை உர்றா, கண்டுக்கிறாத மாதிரியே போயிருவான்.
அடி கேளுங்க, இரும்பி மூலமா பார்க்காத மாதிரி போறா. ஹலோ,
நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் வாடிக்கையாளர் எண் தற்சமயம் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
அடி விளக்க மாதிரி கேளுங்களேன். ஜெயின்சா பேய் பிடிச்சாப்புல போறாளாமா? அடியே
ஐயா காலையிலேயே ஒரு மனுஷரை அங்கிட்ட இங்கிட்டு போக விடாதோமா அந்த ஜனங்க. யாருமா
என்ன கோமா ஸ்டேஜ்ல இந்தியாலோ ஆள் உட்காந்துக்கிற கூட தெரியாம அப்படி நேரா போயிட்டு இருக்கிறீங்களே, என்ன செய்தி? செவிட்டு முதல் வேட்டான்
இங்கனக்குள்ளதான் இந்தியா உள்ள. நான் பார்க்கல, யாரோ ரோசு புடவை காய பிடிக்கிறாங்க போல கொடிதான் நினைச்சுக்கிட்டு போயிட்டானே. நல்லா இருக்கிறியா?
என்னது ரோஸு புடவை காயப்பட்ட மாதிரி இருந்துச்சா உங்களுக்கு? கேளுங்களேன். எங்க அப்படி காலையிலே போயிட்டு வர்றீங்களா? எங்க காலையில மாலசு போட என்ன?
அது ஒண்ணும் இல்லை உள்ள, கூப்பங்கடை திறந்திக்கான்னு பார்க்கலான்னு போனேன். நேரத்தோட திறந்திருந்தா ஜாமான் வாங்கிட்டு நம்மள வரிசையில நிக்காம.
கூப்பங்கடையா? மாலசு போட உனக்கு எந்த கூப்பங்கடமா திறக்கிறாங்க மணி ஆறு மணிக்கு?
இல்ல உள்ள, அந்த தீபாவளிக்கு நேரத்தோட ஜாமானம் கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு குட்டி முஸ்தபா சொன்னான். அதுதான் போய் பார்த்துட்டு வந்தேன். கடை பூட்டி தான் நிற்கிது. வருவாங்க அண்ணன் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுமா. சரி வரவா, அப்படி போயிட்டு நிற்க இயலாதுமா.
ஏன் என்ன ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸா ஓட்டுறியா? ஒரு பறக்கிறியா அப்படி ஆம்புலன்ஸ் டிரைவரட்டான். என்னமோ கள்ளத்தனமெல்லாம் இருக்குது, என்ன கண்டுபிடிக்கணுமே. உச்சி குடி சொன்னா கண்டுபிடிப்பான். ஆ இவளுக்கும் வேலையில இருக்கான் ஜெயின்சாக்கும். மட்டி வாங்கினேன், ஊர்பட்ட மட்டியே வாங்கி போட்டுவிட்டேன். சரி பாதி இவள்கிட்ட கூட தொலைலாம்னு நினச்சேன். இவ வேலை இருந்தால் இவன் எங்கே போய் ஆக்க போறா? உச்சி குடும்பினா கூப்பிட்டு கொடுப்பான். உச்சி குடும்பி
என்னையா கூப்பிட்டா?
உன்னையா கூப்பிட்றேன் பைத்தியமா? போ போ நீ கிளம்பு. காதில் விழுந்துச்சு சந்திரனை பார்க்க நம்ம சொன்னது.
என்னதான் இருந்தாலும் வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடந்தாலும் வீட்டில் போய் என்ன பண்ண போகிறோம்? இங்கே ஒன்னுட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம இதுவே. ஆமாம், அப்போ தான் நல்லா இருக்கும் நாள்.
ஆ கூக்கமலை இப்போதான் மஞ்சள் புடவை காஞ்சாப்பில் இருந்துச்சு, பச்சை புடவை காஞ்சாப்பில் இருந்துச்சுன்ட்டு போனியல, என்ன இப்போ நடிச்சுக்கிட்டு வர்றியல என்னாண்ட?
உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நேற்று தான் ராத்திரி நியூஸில் போட்டானுவா, கேரளாவில் எங்கேயோ மட்டியை கூட வாத்துட்டு போட்டு ஒரே ஒத்தாலையாக பயிர் கிடக்குதான் ஜனங்களுக்கு. பார்த்துக்கிறவங்களும் மட்டி கிட்டி வந்தால் கொஞ்சமாக வாங்கி தந்தேன்.
அதுக்கே ஓ வாய் மட்டி மாதிரி இருக்கு. பௌத்தால போனா காக்கி மாத்திரம் வாங்கி தின்னுக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க, தயவு செய்து போங்க.
என்ன மாமி கூப்பிட்டல?
ஆமாண்டி உச்சி குடும்பி. இல்ல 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 உன்னையெல்லாம் கூப்பிடல யாரும். ஏன் மன பிரம்ம போ போய் தூங்கு நித்திரே கொள்ளே.
அவரே கூப்பிட்டவா ஆமாங்கிறாங்க, நீ என்ன இல்ல இல்ல குறுக்க வந்து நிக்கிற அப்படியே? ஏ என்ன பைத்தியமா உனக்கு? போடி என்கிட்ட.
வர வர உங்களுக்கு ரொம்ப வாய் கூடி போச்சு, செருப்பு பிச்சு போயிடும்.
ஜெயின்சா தேவையில்லாம காலையில வம்புல நானே கடுப்புல வைக்கிறேன். அதான் என் மாமியை அடிச்சு போட்டு வந்தேன். பாரு கையை ரத்தமாக்கி பாரு.
இதை வேற இல்லாம சொல்லி நம்மள பயம் காட்டுறான். இதுக்கு மேல இருந்தா சரியா வராது. ரசீதா நான் டைரக்டாவே விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்ப எனக்கு என்ன மட்டி தருவியா மட்டியா? ஓ காதுல விழுந்துருச்சா மட்டி விற்கிறது இது? அப்படின்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், பொய் சொல்லாம. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. என்ன நடிப்புமா நடிக்கிற நாடகக்காரி. சரி இப்ப காலையில ஆறு மணிக்கு எங்க போயிட்டு வர்ற? முன்னுக்கு பின் முரணாவே பேசிட்டு இருக்கிறியா அப்பையில இருந்து என்ன? அது ஒண்ணு இல்ல உல, டாக்டரு சுகர் கூடி போச்சுன்னு சொன்னாரு. அத டாக்டர் சொல்லி தான் தெரியணுமோ உனக்கு? சொல்லு. அதனால
ஏன் சுகரை குறைக்காதனால பாவக்காய் எங்கேயும் கலாண்டு வர்றியா ஜெயின்சா?
விளக்கமாறு விளக்கமாறு பிஞ்சிரும் உங்களுக்கு. வாயை மூடுங்க உச்சி குடும்பி, பிச்சு போட்டு போடும் அந்த குடும்பிய. இவ வேற சந்தனப்பா குறுக்க குறுக்க இருடி உச்சி குடும்பி. இப்பதான் அவளே ஒரு முடிவுக்கு வந்து வந்திக்கிறா. அதனால வாக்கிங்க போயிட்டு வர்றேன் உள்ள. ஏமாந்தியல.
ஜெயின்சா பெரிய காமெடி பண்ண மாதிரி இந்த அடி ஓத்துல சிரிக்காத, அடிச்சனா பல்லு இல்லைன்னா கொட்டி போயிடும்.
அதெல்லாம் ஏற்கனவே கொட்டிருச்சு, இதுவே செட்டு பல்லு. ஓ வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளவு மலுப்புதலையும் கிளப்புதலையுமா? ஏன் சொன்னா நாங்களும் வந்துருவோம்டா. சரி சரி போங்க, அப்படியே நேரம் நடந்து வீட்டுக்கு. அப்ப அந்த மட்டி மட்டியா மட்டி இப்ப எதிரி மட்டி வேணாம் இல்ல பைத்தியாரி. நாலு சட்டி வேணாருக்கு உடஞ்சது, எடுத்து போய் குப்பையில போட்டு போறியா? ஆமா வாக்கிங் போயிட்டு வர சொல்றதுக்கு இவ்வளவு பில்டப்பு. போ போ, இப்போ தெரியுமா யார் ஏமாந்தது? போ. ஆ என்ன ஜெயின் சமுதாயம் எங்க நின்றுருக்குது? நைஸா தப்பிச்சு ஓடி வேண்டியதான். பாட்டு படிக்க. குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன். எங்கடா போறா? போறேன் போறேன் வேலையா போறேன். திரும்பி வரும்போது உசுறு மேல ஆசை இருந்தா வீட்டுல இருக்காது ஜெயின்சா. போடா போடா பொடிப்பயல. என்ன நீங்க நினைச்சா குக்கு வித்து பேமாலி போடுறியா, நீங்க நினைச்சா வேற எபிசோடு போடுறியா என்ன? அடி பைத்தியாரி, குக்கு வித்து பேமாலில என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தானே காட்டிக்கிட்டு இருக்குது. அதனாலதான் அது கொஞ்சம் இது கொஞ்சம். அடுத்த எபிசோடு அது வரும். ஆமா சொல்லி காட்டணும்லப்ப. என்னை ஏமாத்திட்டியல்ல, இதுக்கு நீங்க அனுபவிப்பிய. இருங்க வைக்கிற உங்களுக்கு.
ஜெயின்சா கிளம்புங்க, தயவுசெய்து காத்து வரட்டும்.
வேலி ஓனா காத்த பத்தி நம்மள்ட்டே பேசுறியலா? ஒரு காத்து தான் வீட்டுக்குள்ள போயிருவிய. போங்க போங்க.
மாமி இந்த முறை ரொம்ப இன்டீசெண்டா பேசிக்கிட்டு இருக்குது. பேசாம இதை வேணா நம்ம டெலிட் பண்ணிடுவோமா கேரக்டரை?
பண்ணுவிய பண்ணுவிய. ஜெயின்சா த மாசுடி, தமிழ்நாடே கொந்தளிக்கும். கமாண்ட்ல சொல்லுங்கம்மா, நீங்க மிரட்டி விடுங்கம்மா வச்சு குடும்பிய. என்ன மாமி இந்த இட்டலி சட்டியில தான் மட்டி அவிச்சு வச்சுக்கிட்டு வந்துட்டே எல்லாம் வாய வாய பொழந்துக்கிட்டு கிடக்குது. நான் பிள்ளைகளுக்கு இட்டலி சட்டி கொடுக்கறதா இல்லையா? என்ன பண்ண புரியாத?
அல்லாவே இவ வேற வந்து போட்டு உடச்சு விட்டாலே, இவ வீட்டுக்குள்ள இருந்து பேசினாலே மூணு வீட்டு கேட்கும், வாசல்ல வந்து கத்தி விட்டாலே அவ்வளோ பேருக்கும் கேட்டிக்குமே. ஆஹாஹா, கதை இப்படி போகுதோ? நம்மள்கிட்டயே பொய் பித்தலாட்டமா? நானே ஒரு பொய், நமக்கே பொய்யா? அல்லா விட்டு அப்பானா இந்த காட்டி கொடுத்துட்டானே. பொய் ரொம்ப நாளைக்கு நிற்காது, எப்படியும் வெளியே வந்துடும். குடும்பி பாத்தியா இங்க இவ்வளோ காணா.
ஜெயின்சா தயவுசெய்து இதெல்லாம் நீ பேசுகிற வசனம் கிடையாது ஜெயின்சா, உனக்கு அதுக்கு ரொம்ப தூரம். நீ ஏன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறா? உனக்கு இந்த அந்த வசனமெல்லாம் கொடுக்கவே இல்லையில்ல ஸ்கிரிப்டில்.
ஸ்கிரிப்டில் கொடுக்காட்டி என்னாடி சுச்சுவேஷன் சொல்ல வைக்குதுல்ல. மட்டியா திங்கிறியா மட்டி? தின்னுங்க தின்னுங்க.
அல்லாவே இவன் இப்படி இழுக்கிறா இருந்துப்பா திண்டா ஒத்துக்கு ஒத்துக்கிறமா. கொஞ்சம் டிப்பனில் போட்டு கொடுத்து தொலைஞ்சிருவான் கொஞ்சோண்டு. பெரியமா போட்டு வந்து ஆக்க போகிறேன், கொஞ்சோண்டு கொண்டு தரேன்டி உனக்கு. ஜெயின்சா ஒன்றும் இது பண்ணாதம்மா, பயமாக்கி எனக்கு. நல்லா இப்பா ஆ கொஞ்சம் கொண்டு வந்து தரேன் உங்களுக்கு. சோறுங்காம இருங்க, மூணு மணிக்கு வர்றேன்.
ஓஹோ, மறுபடியும் எனக்கு புரிஞ்சு போச்சு. மூணு மணிக்கு மிச்சப்பட்டதை கொண்டுகிட்டு வர்றதுக்கா பன்னெண்டரைக்கு வரணும். நானே சுகர் பேஷண்ட்டு, மாத்திரை போடணும்.
அல்லாஹ், எங்க உம்மா ஒரு ஆள் தான் இருக்கிறேன். சோறாக்க போறேன், ஆனக்கா போறேன்னு நான் ஒண்ணும் பண்ணாதம்மா. இங்க மட்டி அக்கறை கொண்டுகிட்டு தர்றேன்னு சொல்லிவிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தா ஆகணுமா?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன கட்டி மாமியா மருமகளும் மாத்தி மாத்தி. ஃபர்ஸ்ட் இவ தர்றேங்கிறா, அப்புறம் தரலேங்கிறா, அப்புறம் அவ தர்றேங்கிறா, இவ தர மாட்டேங்கிறா. என்ன கட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கிறே? கால் கிலோ மட்டியா வாங்கி வச்சுக்கிட்டு பக்கிரிச்சு போலாம். நம்ம நாளைக்கு வரட்டு மட்டி வித்துக்கிட்டு வர்றவ மொத்தத்தையும் வாங்கி போட்டு போறோம், எட்டு மரக்காலையும். சி,
என்ன மாமி?
என்ன நொன்னா மாமி, காப்பாற்றி வச்சுருந்து அந்த மட்டியை செத்தனது வாசலில் போட்டு உடச்சு விட்டா மட்டி வாயை வச்சுக்கிட்டு. நாளைக்கு பாட்டுக்கு அவ பாட்டுக்கு ரோசப்பட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டான்டா என்ன பண்ணுறது? வாங்க மாட்டா, அந்த மாதிரி ஆள் கிடையாது. எதுக்கு கொஞ்சோண்டு கொண்டு கொடுத்துருவோண்டி. நீ ஏன் உங்க மாட்டேன்னு சொன்னா?
இது என்ன மாதிரி சனியனா இந்த இதாக மட்டி வேணாலும் மசரு வேணாமா பகலிக்கு ஆக்கிட்டு எங்க அம்மா கூட மட்டி தரலன்னா ஏமாந்து போய். எல்லா குரலும் ஈஸியா பேசிக்கலாம் நம்மளுக்கு. நம்ம குரல் தான் பெரிய கஷ்டமாக்குது. ஆமா, எங்க அம்மா நம்ம மட்டிக்கு இல்லாமல் வலிக்கலாமல் உட்காந்துக்கிறாங்க. நீங்களே ஆக்கி தின்னுங்க.
இது என்னம்மா இம்மூஸ் ஆகிக்குது? ராக்கெட்டுனா ஆளுக்கு ஒரு பக்கம் மூலமாக கோச்சிக்கிட்டு போறாள். வாசல்ல வந்து உட்காந்து ஒரு குத்தமாமா காலையிலேயே. இப்படி நான் எந்திரிச்சு போறோமா பொங்கல்வாமா, இனி உட்காரல இங்கே வந்து. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா.